ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஜிஎஸ்டி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஜிஎஸ்டி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு புதுசாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம வந்து பார்க்க போனோம்னா உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், வெரி வெரி லோ பட்ஜெட்டில் கூடுவாஞ்சேரியில் ஒரு 3 கிரவுண்டு ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டியை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஏன்னா நாம வந்து பார்த்தோன்னா டெய்லி வந்து பார்த்தோன்னா ஜிஎஸ்டி ஓஎம்ஆர் ECR சைட்லேருந்து நிறைய ரீசேல் அண்ட் லே அவுட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஹவுஸ் நியூ ஹவுஸும் நம்ம புதுசாக உங்களுக்கு டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும், இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் தேவைப்படும். கூடுவாஞ்சேரியில் வந்து பார்த்தா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கூடுவாஞ்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வெறும் லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். ஏன்னா கூடுவாஞ்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து ஜிஎஸ்டி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் ஆகும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வரும் 1250 ரூபாயில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா கூடுவாஞ்சேரியில் இப்போதைக்கு போயிட்டு இருக்கிற ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு 3 கிரவுண்டு கிட்டத்தட்ட ஒரு 6800 ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூடுவாஞ்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்ததுலேருந்தே கூடுவாஞ்சேரியுடைய லேண்ட் வேல்யூ வந்து எவ்வளோ ஹையாக இருக்குது. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பைல தான் உங்களுக்கு நிறைய ஸ்கூலு, காலேஜ், அதே மாதிரி ஐடி ஹப், இந்த Zoho, Mahindra world city, SRM medical college அது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மெயினாக பார்க்கணும்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரியுடைய ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்திலே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இல்லை டீட்டெயில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மேலே தெரிகிற டேட்டை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கான ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருன்னா நீங்கள் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் ஃப்ரீயாக வந்து சைட்டை பாருங்க. பார்த்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இதுதான் இங்கே தான் செட் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ராப்பர்ட்டி இதுதான் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நாங்கள் கொடுக்கறதுல சந்தோஷமா இருக்கோம். Thank you, நன்றி.